ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்தது. அது மிகவும் பலசாலியாக இருந்தாலும் சோம்பேறியாக இருந்தது. தினமும் வேட்டையாடப் போகாமல் அருகிலுள்ள மலைப்பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளைப் பிடித்து சாப்பிட்டு வந்தது. சிங்கத்திடம் இருந்து தப்பிக்க ஆடுகள் ஒரு திட்டம் தீட்டின. அனைத்து ஆடுகளும் ஒன்று கூடி ஒரு பெரிய ஆட்டைத் தேர்ந்தெடுத்து அதை சிங்கத்திடம் பேச அனுப்பின. சிங்கத்திடம் சென்ற ஆடு பணிவுடன், சிங்கராஜா, நீங்கள் தினமும் வேட்டையாடி கஷ்டப்பட வேண்டாம். நாங்கள் தினமும் எங்களுடைய குழுவில் இருந்து ஒரு ஆட்டை உங்களிடம் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் அதை சாப்பிட்டு வயிறை நிரப்பிக் கொள்ளலாம் என்று கூறியது. சோம்பேறியான சிங்கம் இந்த திட்டத்தைக் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தது. இது நல்ல திட்டம். தினமும் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று நினைத்து ஒப்புக்கொண்டது. முதல் நாள் ஆடுகள் தங்கள் குழுவில் இருந்து ஒரு ஆட்டை சிங்கத்திடம் அனுப்பத் தயாராக இருந்தபோது சிங்கம் சொன்னது, நீங்கள் அனுப்புவது மிகவும் தாமதமாக இருக்கிறது. நான் இப்போது மிகவும் பசியுடன் இருக்கிறேன். உடனே ஒரு ஆட்டை அனுப்ப வேண்டும். இதைக் கேட்ட ஆடுகளுக்கு அச்சம் ஏற்பட்டது. ஆனால் அவை பயப்படாமல் சிங்கத்தின் பசியைப் பற்றி கவலைப்படுவதாக காட்டிக்கொண்டு சிங்கராஜாவிடம் விரைவாகச் செல்ல ஒரு ஆட்டை தேர்ந்தெடுத்தன. ஆனால் அந்த ஆடு சாமர்த்தியசாலி. அது மெதுவாக சிங்கத்திடம் சென்றது. சிங்கம் ஆட்டின் தாமதத்தைக் கண்டு கோபத்தில் கர்ஜித்தது. ஏன் இவ்வளவு தாமதம்? என்னுடைய பசி தீயைப் போல் எரிகிறது. உனக்கு மரண பயம் இல்லையா? ஆடு பயந்த மாதிரி நடித்து, மன்னிக்க வேண்டும் சிங்கராஜா. நான் உங்களிடம் வரும் வழியில் உங்கள் குகையைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு பெரிய குகையை பார்த்தேன். அதில் இன்னொரு சிங்கம் இருந்தது. அது என்னை மிரட்டி, நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, உன்னை அந்தச் சோம்பேறி சிங்கம் சாப்பிட விடமாட்டேன் என்று சொன்னது. மிகவும் கஷ்டப்பட்டுதான் நான் அங்கிருந்து தப்பித்து உங்களிடம் வந்தேன் என்று கூறியது. இதைக் கேட்டதும் சிங்கத்துக்கு ஆத்திரம் அதிகமானது. என்னது? இன்னொரு சிங்கமா? இந்த என்னுடைய ராஜ்யத்தில் அது யார்? சீக்கிரம் என்னை அந்த குகைக்கு அழைத்துச் செல். நான் அதை இன்றே கொன்று விடுகிறேன் என்று ஆவேசத்துடன் கத்தியது. சாமர்த்தியமான ஆடு சிங்கத்தை ஒரு ஆழமான பாழங்கிணற்றின் பாழடைந்த கிணறு அருகே அழைத்துச் சென்றது. ஆடு கிணற்றைக் காட்டி, இதோ சிங்கராஜா, அந்தக் குகை இதற்குள்தான் இருக்கிறது. நான் அதை பார்த்தபோது அது உள்ளே கர்ஜிக்கும் சத்தம் கேட்டது என்று பொய் கூறியது. சிங்கம் கோபத்தில் கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்தது.
கிணற்றின் தெளிந்த நீரில் அதன் பிம்பம், சொந்த உருவம், பெரியதாகவும் கோபமாகவும் தெரிந்தது. அதுதான் எதிரி சிங்கம் என்று தவறாக நினைத்து ஆவேசத்துடன் ஒரு கர்ஜனை செய்தது. கிணற்றின் எதிரொலி திரும்பி வந்தபோது சிங்கம் எதிரி சிங்கம் திருப்பி கர்ஜிப்பதாக நினைத்தது. மேலும் கோபமடைந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் எதிரிச் சிங்கத்தை கொல்ல வேண்டும் என்ற வெறியில் கிணற்றுக்குள் குதித்தது. கிணற்றுக்குள் இருந்த ஆழமான நீரில் சிங்கம் மூழ்கி இறந்து போனது. சாமர்த்தியமான ஆடு ஓடிச் சென்று மற்ற ஆடுகளிடம் மகிழ்ச்சியுடன் செய்தியைச் சொன்னது. ஆடுகள் அனைத்தும் நிம்மதியுடன் அந்த வனப்பகுதியில் வாழ்ந்தன. நீதி. சாமர்த்தியசாலியின் முன் பலசாலிக்கு புத்தி இல்லை.